அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்னங்கன்னா, ஒரு அம்மா வந்து தனியாக ஒரு வீட்டில் இருக்காங்க. அவங்க கூட ரெண்டு குட்டீஸுங்க இருக்குது. அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளியூர் போயிட்டாங்க. வெளியூர் போயிட்டு நைட்டு தான் வருவாங்க. அப்புறம் வந்து இதை முன்கூட்டியே பகலில் வந்து ஆப்போசிட் வீட்டில் வந்து விசாரிச்சுட்டாங்க. யார் யார் என்னென்னு இருக்காங்க, எப்படி இருக்காங்க அப்படின்னு விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. வாடகைக்கு வந்து வீடு கேட்குற மாதிரி வந்திருக்காங்க. இந்த வீடு யாருது, இப்படி என்ன எல்லாமே விசாரிச்சுட்டு வாடகைக்கு கேட்குற மாதிரி வர்றாங்க. ரெண்டு பேர் வந்திருக்காங்க. எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த வீட்டில் தனியாள் ஒன்று தான் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிடுறாங்க. அவங்க வீட்டில் வெளியூர் போயிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டாங்க. அன்னைக்கு வந்து அந்த அம்மா வந்து எப்போவுமே கதவு கேட் லாக் பண்ணிட்டு தான் தூங்குவாங்க. லேக் பண்ணி அந்த மாதிரி தூங்கியிருக்காங்க. அந்த டைமில் வந்து கதவு தட்டுற சத்தம் கேட்டிருக்குது. கதவு சத்தம் கேட்டதுமே அவங்க வந்து ஹஸ்பண்டு தான் வந்துட்டாங்க அப்படின்ட்டு கதவு திறக்கலான்னு போயிருக்காங்க. ஆனால் போனவங்க கரெக்டாக வந்து கதவு கேட் நீக்கலாம் அப்படின்ட்டு கை வச்சது வந்து உடனே அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்து, எப்போவுமே ஃபோனில் கூப்பிட்டு தான் வந்து கதவு திறப்பாங்க. அந்த அம்மாவை கூப்பிடுவாங்களாம். ஃபோனில் கூப்பிட்ட பிறகு தான் அந்த அம்மா கதவு திறந்துருப்பாங்களாமா. அந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி அந்த மாதிரி வரலையே, இந்த டொக்கு டொக்குன்னு சத்தம் மட்டும் கேட்குதே அப்படின்ட்டு இந்த மாதிரி யோசனை பண்ணியிருக்காங்க. யோசனை பண்ண பிறகு அப்புறம் நம்ம கதவு திறக்கலாமா வேண்டாமா அப்படின்னு மறுபடியும் தொட்டு டொக்குன்னு சத்தம் கேட்குது. பேர் எதுவும் சொல்லலை. இல்லைன்னா அந்த அம்மா பேர் சொல்லி தான் கூப்பிடுவாங்களாம் அவங்க ஹஸ்பண்டு. அப்புறம் அதனால யோசனை பண்ணிவிட்டு பேசாமல் போயிட்டாங்களாம். இந்த அம்மா பயந்துகிட்டே போய் படுத்துட்டாங்க கம்முன்னு. அப்புறம் வந்து காலையில் அன்னைக்கு அந்த அம்மா அடுத்த நாள் காலையில் வந்து அந்த கோயிலில் வந்து அந்த ஊர் கிராமம், அந்த ஊர் கிராமத்தில் வந்து கோயிலில் திருட்டு போயிருக்குது. அது போக ரெண்டு மூணு வீட்லேயும் திருட்டு போயிருக்குது. இந்த அம்மா வந்து அன்னைக்கு கதவு நீக்கியிருந்தா ஏதாவது ஆயிருக்கு அப்படின்னு அந்த அம்மா காலையில் புலம்பிட்டு அந்த அளவுக்கு சொல்கிறாங்க. எல்லா வீட்டுகளுக்கும் சொல்கிறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து காலையில் ஒரு 3 மணி 4 மணிக்கு தான் வர்றாங்க. 4 மணிக்கு வந்தது அழுதுட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் கதவு திறந்துருந்தா இந்த மாதிரி ஆயிருக்கு ஏதோ ஒன்று, அந்த மாதிரி இந்த மாதிரி நடந்து போச்சு. காலையில் விடியற்கால நேரத்தில் தான் திருட்டு நடந்திருக்குது. அவங்க வந்தது ஜாமம். ஆனால் அந்த அம்மா அந்த அவங்க போனது எல்லாமே துப்பாக்கி, அருவாள், இந்த மாதிரி எல்லாமே கம்பி இதெல்லாம் கடப்பாரை இதெல்லாம் வச்சுருக்காங்களாமா கையில். அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அதனால் லேடிஸ் வந்து இந்த தனி காம்பவுண்டில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த காலத்தில் வந்து வாடகைக்கு வீடு கேட்டு வர்றவங்க இந்த மாதிரி வர்றது வந்து வந்து விசாரிச்சுட்டு போய் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க ஒவ்வொரு இடத்துல. இது உண்மையாக எங்கள் ஊரில் நடந்த சம்பவம். நன்றி.